இன்றைக்கி நம்ம வடகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன் நான் அந்த வடை செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம், உளுத்தம்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் சம அளவுக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுதான் வடைக்கு தேவையான பொருட்கள். அதோட பெருங்காயம் போட்டிருக்கேன். அது இல்லாமல் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, இது வந்து கிரேவிக்கு. அதே மாதிரி அதோட பிரிஞ்சி இலை ஒரு நாலு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு அந்த கிரேவிக்கு மசால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பட்டை தேங்காய், ரெண்டு பூண்டு, ஒரு பட்டை இஞ்சி சின்ன துண்டு, அதுக்கப்புறம் அஞ்சு பல்லு வந்து முந்திரி எடுத்திருக்கேன். இதோட பார்த்தீங்கன்னா பட்டை ஒரு துண்டும், கிராம்பு மூணு, சோம்பு கால் டீஸ்பூன் தான். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சியில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், பெருங்காயம் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதோட நானும் உப்பு போட்டிருக்கேன். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இன்னொரு மிக்சியில் தேங்காய், இஞ்சி, பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், முந்திரி, கசகச கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டு கொஞ்சம் தண்ணியாக நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு வடை சட்டியில் எண்ணெயை காய வச்சு நம்ம வடையை துளி துளியாக கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வடை நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு நல்லா பாருங்கள், நல்லா உப்பி அழகழகாக வந்திருக்கு. இதை வந்து நல்லா உங்களுக்கு செவந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு முழுசாக முன்னாடியே கிள்ளி போட்டுக்கிறவங்க கிள்ளி போட்டுக்கோங்க. நான் போட்டதுக்கப்புறம் அதை நான் வெட்டி விட்ருக்கேன் கரண்டியால். நீங்கள் வந்து முன்னாடியே வந்து வேணால் பிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வடை சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெயில் பிரிஞ்சி இலை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டிருக்கேன். பொரிய அரிஞ்ச வெங்காயத்தை போட்டிருக்கேன். வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வரணும். அதை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் மிக்சியில் தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, அதோட நான் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் வச்சுருக்கேன். அதை அரைச்சிருக்கேன். அந்த விழுதை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அந்த பூண்டோட வாசனை, பச்சை வாசனையும் இஞ்சியோட பச்சை வாசனையும் போகணும். இப்போ அதில் வடையை போட்டுடலாம். வடை அப்போ வந்து நல்லா ஊறிடும். இப்போ வந்து என்ன பண்ணுவேன், நான் வந்து அதை ரெண்டாக கட் பண்ணி விட்ருக்கேன் அந்த வடையை. வடையை கட் பண்ணோன்னே பாருங்கள், நல்லா சுண்டி அழகாக வந்திருக்கு அந்த வ வடைக்கறின்றது. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.